வணக்கம் என் ஆரோக்கிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, அனைத்து மக்களுக்கும் இந்திய ஜனநாயக தேர்தல் நாள் இன்றைக்கி. உங்கள் சார்பாக என் சார்பாக நான் போய் இந்த பாருங்க ஓட்டு போட்டு வந்துட்டேன். என்னுடைய ஜனநாயக கடமையை நான் ஆற்றிட்டேன். காலையிலேயே போனேன் சூர்யா கிட்ட, கார் கொடு நான் ஓட்டு போட போகணும் அப்படின்னு. உடனே எடுத்துகிட்டு போங்க, தாராளமாக எடுத்துகிட்டு போங்க, நல்லா போய் ஓட்டு போட்டு வாங்க. உங்களுக்கு இன்றைக்கி என்ன குழம்பு வச்சு தரணும், குடல் குழம்பு வேணுமா, கறி குழம்பு வேணுமா, மீன் குழம்பு வேணுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரே உபசரணையும் அப்படியே ரொம்ப என்னை போட்டு தாங்கி தடுக்குனான். என்னடா எலி அம்மனத்தோடு விளையாடுது, எப்பயுமே இப்படி இருக்காது, ஏன் வந்து எது கேட்டாலும் வந்து அன்னைக்கு கூட ஒரு நாள் நம்ம எதுக்கோ கார் கேட்டோம், மறந்துட்டேன். அதை கூட எதுக்கோ கார் கேட்டோமே, அன்னைக்கு கூட கார் இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து காரை வேகமாக எடுத்துகிட்டு போங்கங்கிறா, என்ன அப்படின்னு சொல்லி யோசித்து பார்க்கும்போது தான் புரிஞ்சிச்சு. அதுக்கு காரணம் இந்த சில்வர் பட்டன். சில்வர் பட்டன் ஆக்சுவலாக என்கிட்ட வந்து ரெண்டு இருக்குது. இது நேற்று வந்த சில்வர் பட்டனு, இன்னொரு பட்டன் இருக்குது, இந்தா இருக்குது. ஆக்சுவலாக என்கிட்ட வந்து ரெண்டு சில்வர் பட்டன் இருக்குது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நேற்று தான் நான் சொன்னேன். நைட்டு வந்து இவன் என்ன பண்ணியிருக்கா, ஒம்பது மணிக்கு ஒரு லைவ் போட்டு வீடியோ போட்டிருக்கா சூர்யா. அதை நான் பார்க்கல. நைட்டு வீட்டுக்கு போகிறேன், சுமி உருன்னு மூஞ்சியை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன எதுக்கு இப்படி உம்முன்னு மூஞ்சியை வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் ஏங்க மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு நம்ம வீட்டில் லைவ் போட்டிங்கல்ல, என்ன சொன்னீங்க, சில்வர் பட்டன் வந்து எனக்கு கொண்டு வந்து கொடுங்க, இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, இல்லை நான் எங்கள் அம்மா வீட்டில் கொண்டு போய் வைக்க போகிறேன், எங்கள் அம்மா வீட்டில் ரெண்டு பக்கம் ரெண்டு சில்வர் பட்டனை வா வைக்க போகிறேன், யாருக்குமே பஞ்சாயத்து வேணாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க. நானும் அதுக்கு கட்டுப்பட்டு சரி உங்கள் அம்மா வீட்டிலே இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஆனால் இவ நைட்டு ஒம்பது மணிக்கு இந்த சூர்யாங்கிற நாதாரி லைவை போட்டு சில்வர் பட்டனு என் வீட்டுக்கு வந்தே ஆகணும், இல்லைன்னா சிக்காவை செவத்தில் ஆணி அடித்து நான் மாட்டிடுவேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்? சில்வர் பட்டன் கொடுக்கலன்னா என்னை கொன்றுவேன், கொண்டு எனக்கு வந்து ஆணி அடித்து செவத்தில் மாட்டி எனக்கு மாலையை போட்டுருவேன். எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான புத்தி. இப்போ சுமி வந்து ஒரு சில்வர் பட்டனுக்காக வந்து வ போராடலை. சரி எங்கே இருந்தால் என்ன, அந்த சில்வர் பட்டனை அவங்க அம்மா வீட்டில் இருக்குங்கிறாரு. அவங்க அம்மா யார்? நம்ம மாமியார். வச்சுட்டு போகட்டும், அவர் பாட்டுக்கு அங்கே இருக்கட்டும், யார் பஞ்சாயத்து வேணான்னு சொல்லி பெருந்தன்மையோடு ஒதுங்கிருச்சு. ஆனால் நீ வந்து உன் சில்லற புத்தியை காட்டிட்டீல, இந்த சில்வர் பட்டனை கொண்டு வந்து கொடுக்கலன்னா, இல்லை கொடுக்கலனாங்கிறத விடுங்க, அதுக்கு ஒரு மிரட்டல் வேற. அதை கொடுக்க வைக்கிறதுக்கு என்னென்ன தந்திரம் சூழ்ச்சியை பாருங்கள். கார் வேணால் எடுத்துகிட்டு போ, உனக்கு என்ன வேணாலும் நான் செஞ்சு தாரேன் அப்படின்னு சொல்லி இந்த சில்வர் பட்டனை கொண்டு போய் அங்கே வைக்கணும். இங்கே பாரு, நான் ஒன்று சொல்கிறேன் நல்லா கேட்டுக்க, அதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை வேணும். நீ சொல்கிறியே மீடியாக்குள்ளே வந்துக்கிட்டு பீத்துறியே, எனக்கு நாலு லட்சம் பேர் இருக்காங்க, எனக்கு வந்து வியூஸ்லாம் வந்து லட்சக்கணக்கில் போகுது, உனக்கு வியூஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது, உனக்கு வந்து சில்வர் பட்டன் வந்தால் என்ன வரலன்னா என்னங்கிறியே, உனக்கு வந்துச்சா? உனக்கு கிடைக்காது. கிடைக்க கிடைக்கிற பொருள் கிடைக்கிற ஆளுக்கு தான் கிடைக்கும். நான் நல்ல மனசுக்காரன், அதனால் எனக்கு வந்து சில்வர் பட்டன் ஒன்றுக்கு ரெண்டு. ஆனால் உனக்கு உன் ஈத்தர மனசுக்கு எதுவுமே கிடைக்காது, அதுதான் உண்மை. இதே இந்த இப்போ சுமிக்கு எழுபத்தி ஆறாயிரம் பேர் எழுபத்தெட்டாயிரம் பேர் வந்துட்டாங்க, இன்னும் ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் பேர் வந்தாங்கன்னா சுமிக்கும் ஒரு சில்வர் பட்டன் வரும்.
எனக்கு எப்படி singer Sikka official, Sikka media அபிஷியல்னு ரெண்டு வாங்கினேனோ அதே மாதிரி சுமி அபிஷியலுக்கும் ஒரு சில்வர் பட்டன் கண்டிப்பாக வரும். ஆனால் உனக்கு நீ தலைகளை நின்று குட்டிக்கரணை அடித்தாலும் உனக்கு வராது. ஏன் உனக்கு இந்த கேவலமான புத்தி? ஒரு சில்வர் பட்டனு சரி, அது அவங்க அம்மா வீட்டில் இருந்துட்டு போகுது. அவள் எப்படி மரியாதையாக மாமியார் வீடுன்னு நினைக்கிறாளோ, நீ எங்கள் அம்மா மேலே மரியாதை வச்சுருந்தேன்னா என்ன சொல்லியிருப்ப? சரி பரவாயில்ல சிக்கா, உங்கள் அம்மா வீட்டில் தானே இருக்குது அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையாக விட்டுருப்பா. ஆனால் உனக்கு அந்த புத்தி இல்லையே. ஆ எப்படியாவது என்கிட்ட எல்லாத்தையும் தான் பிடுங்கின, என் வருமானத்தை பிடுங்கின, என்னை அட்டைப்பூச்சி மாதிரி உறிஞ்சின, என் ரத்தத்தில் உடம்பு பூரா ரத்தம் சுண்டி போச்சு. அந்த அளவுக்கு ரத்தத்தை பூரா உறிஞ்சிட்ட, வீட்டுக்கு கக்குஸ் கழுவு விட்ட, பாத்திரம் கழுவு விட்ட, உனக்கு வந்து குழம்பு வைக்க விட்ட, சோறாக்க விட்ட, வாழ்க்கை பூரா உனக்கு கொத்தடிமையாக வாழணும், இல்லைன்னா நான் வந்து தற்கொலை பண்ணிக்கிருவேன், நான் வந்து அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டினேன். இப்போ எல்லாம் போக கடைசியில் ஐஸ் வச்சு பார்க்குறேன், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போங்க, எப்படினாலும் எனக்கு அந்த சில்வர் பட்டனை கொடுங்க. உனக்கு வேணால் சொல்லவா, உனக்கு ரெண்டு சட்டை பட்டன் வேணால் சில்வரில் வாங்கி தரேன், அதை வேணால் வச்சுக்க. யூடியூப்பில் இருக்கிற கொடுக்குற பட்டன்லாம் உனக்கு கொடுக்க முடியாது, போதும். உனக்காக நான் பட்ட கஷ்டம், பட்ட அவமானம், உன்னால் பட்ட ஜெயிலு எல்லாம் போதும். என்னை நிம்மதியாக வாழ விடு. என் குடும்பத்தோடு போகணும்னு நினச்சாலும் என்னைய குளமுரட்டிலேயே நீ தடுக்கிற. இதை முத நீ நிறுத்தணும். வாழ்க்கையில் ஒருத்தனுக்கு நான் சொல்லவா, என்னைய மாதிரி ஒரு பாவப்பட்ட ஜீவன் உலகத்திலே கிடையாது. என் தங்கச்சிகளுக்கு தெரியும். ஏன்னா இவ்வளோ தூரம் பாருங்கள், இவ பாடாக படுத்தி எடுக்கிறான். அப்படி இருந்தாலும் இந்த அண்ணன் வந்து சூர்யா சூர்யா சூர்யான்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் சூர்யா புராணம் பாடிக்கிட்டு சூர்யா வீடே கதின்னு கிடக்கிறாராம், சுமி சொல்கிறாங்க, இதெல்லாம் உண்மையானே அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க எல்லா பேருமே. நான் சொல்கிறேன், சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக தான் அவகிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறேனே தவிர எனக்கும் என் குடும்பத்தோடு போய் வாழணுங்கிறது தான் முழு ஆசை. இருந்தாலும் இப்போ என் குடும்பத்துக்கு என்ன தேவையோ எல்லாம் செஞ்சுக்கிட்டு இவளையும் ஏதோ அங்கேருந்து வந்துட்டா, இவன் இந்த ஊரை காலி பண்ணி போகிற வரைக்கும் இவளையும் நான் பார்த்துக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இது என்னுடைய சந்தோஷத்துக்காகவோ இல்லை எனக்கு என்னுடைய சுயநலத்துக்காகவோ நான் சூர்யா கூட சேர்ந்து நான் இருக்கலை. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது, அது ஒரு நாள் உங்களுக்கு நான் சொல்லுவேன். பல பேர் கேட்குறீங்க, இதில் ஏதோ ஒரு அந்தரங்கமான ஒரு விஷயம் இருக்குது, உங்களை வந்து பிளாக்மெயில் பண்ணுறா, ஏதோ ஒரு உங்களை வீடியோவோ உங்களை வந்து ஆபாசமாக அரை நிர்வாணமாகவோ புகைப்படத்தை எடுத்து வச்சுக்கிட்டோ இல்லை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டோ உங்களை அவள் மிரட்டுறா, அதனால தான் நீங்கள் அவளுக்கு வந்து கொத்தடிப்ப மாதிரி அவள் என்ன பண்ணாலும், அவள் உங்களை அடித்தாலும் உங்களை வந்து துன்புறுத்தினாலும் உங்களை ரத்தக்காவு வாங்கினாலும் எப்படினாலும் அவளை நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இதில் ஏதோ மர்மம் இருக்குங்கிறீங்க. என்னங்கிறத உங்களுக்கு நான் கூடிய சீக்கிரம் நான் சொல்கிறேன். அந்த சொல்கிற நாள் வந்து ரொம்ப நாள் கிடையாது, விரைவிலேயே உங்களுக்கு நான் சொல்லுவேன் நான். ஏன்னா ஒரு விஷயத்தை ரொம்ப நாளைக்கு மூடி மறைக்க முடியாது, என்னைக்காவது ஒரு நாள் அது வெளியே வந்து தான் தீரும். அந்த மாதிரி ஒரு பரம ரகசியம் சூர்யாவுக்கும் எனக்கும் இருக்குது. அதனால தான் நான் சூர்யாவை இன்னமும் விடாமல் நான் வந்து அவளை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது என்னங்கிறத உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நான் சொல்கிறேன். சொன்னதுக்கப்புறம் நீங்களே அதிர்ச்சி அடைவீங்க. சே, அண்ணே வந்து இதனால தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டாரா, சே இவர் வந்து இவரை போய் நம்ம தப்பாக நினச்சிட்டோமே, இவரை போய் நம்ம வந்து பொல்லாதவர்னு சொல்லிட்டோமே, இவரை வந்து நம்ம வந்து தேவையில்லாமல் வந்து சந்தேகப்பட்டுட்டோமே அப்படி சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. அவள் ஆள் தான் பார்க்குறதுக்கு அப்படி இருக்கா, ஆனால் அவளுக்குள்ள பல விஷமத்தனங்களும் பல சூழ்ச்சிகளும் உள்ளே இருக்குது. அதை ஒரு நாளைக்கு நான் வெளியே கொண்டு வர்றேன். இந்த சில்வர் பட்டன் விஷயத்தில் இப்போ நான் எடுக்கிற முடிவு யாருக்குமே கிடையாது. சுமிக்கு வீட்டில் போய் அங்கே போய் மாட்டினா இவ கொந்தளிப்பா, சூர்யா வீட்டில் போய் மாட்டினா, ஏற்கனவே சூர்யா வீட்டில் நான் சேலத்தில் போய் வாங்கின அந்த அவார்டு அந்த மெடலு எல்லாமே அங்கே தான் கிடக்கு. அதையே நான் எடுத்துகிட்டு வரணுங்கிற நிலமை நினப்பில் இருக்கும்போது இந்த சில்வர் பட்டனையும் போய் அங்கே வச்சேன்னு வைங்களேன், எடுக்க விட மாட்டான். அதனால் எங்கள் அம்மா வீட்டிலே ரெண்டுமே இருக்கட்டும். எங்கள் அம்மா இல்லாமல் நான் இல்லை. எங்கள் அம்மானால தான் நான் கருவானே உருவானே, இன்றைக்கி உங்கள் முன்னால் நிற்கிறேன். அப்படிங்கும்போது இந்த புகழ், இந்த விருதுகள், இந்த அவார்டு எல்லாத்துக்கும் சொந்தம் வந்து கொண்டாடக்கூடிய ஒரே உரிமை எங்கள் அம்மாவுக்கு மட்டும்தான் இருக்குது. வேறு உங்கள் ரெண்டு பேருக்குமே கிடையாது. நீயும் சரியில்லை, சுமியும் சரியில்லை. ரெண்டு பேருடைய பேச்சுவார்த்தைகளெல்லாம் என்றைக்கு ஒழுங்காக நிப்பாட்டிட்டு நான் சொல்கிறத கேட்டு, என் பேச்சை கேட்டு, நான் லைவில் கெட்ட வார்த்தை பேசாதீங்கன்னா பேசக்கூடாது, லைவு போடாதீங்கன்னா போடக்கூடாது, கம்யூனிட்டி போஸ்ட்டில் எதுவும் வீடியோ போட எழுதக்கூடாதுன்னா எழுதக்கூடாது. எல்லாத்தையும் நீங்கள் நிப்பாட்டுங்க. கண்டிப்பான முறையில் ஆளுக்கு ஒரு சில்வர் பட்டனை நானே தர்றேன். அது வரைக்கும் இந்த ப இதை பற்றியே பேசக்கூடாது, ரைட்டா? அது எனக்கு மட்டும்தான் சொந்தம். நன்றி மக்களே. தேர்தலுக்கு எல்லாரும் போய் ஓட்டு போட்டிங்களா? குறிப்பாக வந்து நான் ஒவ்வொரு வீடியோக்கும் சொல்கிறது, பெட்ரோல் பிச்சையை போய் வீடியோ போய் ஓட்டு போட்டுட்டு எல்லார் முன்னாலேயும் வீடியோ போட சொல்லுங்கள், மைய காட்ட சொல்லுங்கள், மறந்துடாதீங்க. இன்றைக்கி கேள்வி கணைகளால் தொடுத்து எடுக்கிறீங்க. ஓட்டு போட்டிங்களா, சமூக சேவை செய்கிறேன்டிங்களே, ஓட்டு போட்டிங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் கேட்குறீங்க. கேட்காம விடவே கூடாது, ரைட்டா? இதில் தெரியும் அந்த அம்மாவுடைய வண்டவாளம் பூரா தண்டவாளத்தில் ஏற போகுது. அந்த அம்மாவுடைய உண்மை முகம் தெரியும். சும்மா வந்து ச சால்சாப்பு காட்டும், சப்பக்கட்டு கட்டும். நான் அங்கே இருந்தேன் இங்கே இருந்தேன், ச சட்டம் கடமை செய்கிறதுக்கு போயிருக்கேன், நான் வந்து ரொம்ப இந்த சட்ட நடவடிக்கையில் பிஸியாக இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டும். எதையும் நம்பாதீங்க. முதல்ல ஓட்டு போட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓட்டு போடலைன்னா அன்சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. ஓகே, இதை பண்ணுங்க, அப்போ தான் அந்த அம்மாவுக்கு உரைக்கும். ஓகே, நன்றி மக்களே, வணக்கம். மீண்டும் மாலை சந்திக்கலாம். Take care.